ஹாய், நான் இமானுவேல். ஸோ இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, nattarasankottai அப்படிங்கிற ஊரில் வந்து பழமையான பெருங்கற்காலத்தை சார்ந்த நினைவு சின்னங்கள் கிடச்சிருக்கு. அதை பற்றி பார்க்க போகிறோம். இந்த nattarasankottai அப்படிங்கிற ஊர் எங்கே இருக்குன்னா, சிவகங்கை மாவட்டம் காளையார்கோவில் வட்டத்தில் இந்த ஊர் இருக்குது. இந்த ஊரில் வந்து பார்த்திங்கன்னா பெருங்கற்காலத்தை சார்ந்த நினைவு சின்னங்கள் கிடச்சிருக்கு. அதை பற்றி தான் வீடியோ பார்க்க போகிறோம். பார்க்கலாமா? ஓகே. இந்த விஷயம் வந்து எங்கே இருந்துச்சுன்னா, நாட்டரசன்கோட்டையில் nattarasankottai பகுதியில் வந்து அந்த ஊருக்கு வெளியில் வந்து பார்த்திங்கன்னா தனியார் ஐடிஐ இருக்குது. இந்த ஐடிஐக்கு எதிர்ப்புறத்தில் இருக்கிற மணல் பாதையில் போகிற காட்டுக்குள்ளே தான் வந்து இந்த விஷயங்கள் கிடச்சிருக்கு. அந்த காட்டுப்பகுதியில் வந்து பார்த்திங்கன்னா மூவாயிரத்தி ஐநூறு மேற்பட்ட கல்வெட்டுகள் வந்து ரொம்ப கண்டெடுக்கப்பட்டிருக்குன்னு தெரிய வந்திருக்கு. இந்த கல்வெட்டு அப்படின்னு என்னன்னு கேட்டிங்கன்னா வந்து கற்காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா இறந்தவர்களை புதைக்க புதைச்சி அவங்களுக்கு வந்து அடையாளங்கள் வைக்கிற உடனே தான் கல்வெட்டுன்னு சொல்லுவாங்க. அதாவது இறந்தவர்களை புதைச்சி அவங்களை சுற்றி வந்து பெரிய பெரிய பாறைகள் வந்து வட்ட வடிவில் சுற்றி வைக்கிற விஷயம் தான் கல்வெட்டுன்னு சொல்லுவாங்க. இது வந்து கற்காலத்தில் பயன்படுத்தப்பட்ட இறந்தவர்களை வந்து இறந்தவர்களுக்கான ஈமச்சடங்கு பண்ணுற ஒரு இடம் வச்சுருந்தாங்க. ஸோ அந்த மாதிரி கல்வெட்டை வந்து அந்த பகுதியில் வந்து ரொம்ப அதிகமாக காணப்படுது. இந்த கல்வெட்டுங்களை வந்து எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா பெரிய பெரிய கற்களை வச்சு வந்து வட்டவடி கற்களை வச்சு உருவாக்கப்பட்டிருக்கும். இந்த பகுதியில் வந்து இந்த நாட்டரசன்கோட்டைங்கிற பகுதியில் இருக்கிற அந்த கல்வெட்டுங்கள் எதை வச்சு உருவாக்கப்பட்டுச்சுன்னா, பெரிய பெரிய வெள்ளை கற்களாலையும், அது மட்டும் இல்லாமல் வந்து மலைப்பகுதியில் கிடைக்கிற வெள்ளை கற்கள் அதனாலையும் வந்து, அது மட்டும் இல்லாமல் இந்த இந்த பகுதியில் கிடைக்கிற செம்புரான் கற்களை வச்சும் வந்து இந்த கல்வெட்டுங்கள் வந்து உருவாக்கியிருக்காங்க. இந்த பகுதியில் வந்து ஏழுக்கு மேற்பட்ட இடங்களில் வந்து கல்வெட்டை வந்து காணப்படுது. அதில் வந்து மூணுக்கு மேற்பட்ட இடங்களில் இருக்கிற கல்வெட்டை வந்து அழியாமல் சிதைவுறாமல் இருக்குன்னு தெரிய வந்திருக்கு. நிச்சயமாக சிதைஞ்சு அங்கங்கன்னுமா ரெண்டு ரெண்டு மூணு கல்வெட்டை இருக்கிறது தெரிய வந்திருக்கு. இந்த பகுதியில் வந்து வந்து பார்த்தீங்கன்னா இரும்பு காலத்தை சார்ந்த பழமையான உருக்களை வந்து வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. எப்படின்னு கேட்டிங்கன்னா வந்து தமிழர்கள் வந்து பார்த்திங்கன்னா இரும்பை வந்து இயற்கை கிடைக்கிற விஷயத்துல வந்து பிரித்து எடுக்கிற முறையை வந்து கண்டுபிடிச்சிருந்தாங்க. அதே மாதிரி இந்த பகுதியில் வந்து பார்த்திங்கன்னா இரும்பு உருக்களை இருந்ததுக்கான தடயமான இரும்பு கழிவு, அப்புறம் வந்து இரும்பு துண்டு, இதே மாதிரி மண்ணிலான குழாய்கள், இதே மாதிரி பல விஷயம் வந்து கிடச்சிருக்கு. எப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த பகுதியில் வந்து செம்புரான் கற்கள் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். அந்த செம்புரான் கற்களை வந்து பார்த்திங்கன்னா இயற்கையாகவே வந்து இரும்பு தாதுகள் இருக்குன்னு கண்டுபிடிச்சிருக்காங்க. அந்த இரும்பு தாதுகள் வந்து அந்த இயற்கை இருக்கிற இரும்பு பிரித்து எடுத்து வந்து அதன் மூலமாக வந்து தங்களுக்கு தேவையான ஆயுதங்களையும் பொருட்களையும் வந்து தமிழர்கள் தயாரிச்சிருக்காங்க. ஸோ இந்த பகுதியில் வந்து செம்புரான் கற்கள் ரொம்ப அதிகமாக காணப்படுது. அதனால இந்த பகுதியில் வந்து இரும்பு உருக்களை வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா இந்த இந்த காட்டு பகுதிக்கு அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஓடப்பகுதி இருக்குது. அந்த ஓடப்பகுதியில் வந்து பார்த்திங்கன்னா மூணுக்கு மேற்பட்ட முதுமக்கள் தாழி வந்து இருந்திருக்கு. இந்த முதுமக்கள் தாழி அப்படின்னு கேட்டிங்கன்னா வந்து இது வந்து சங்காலத்தில் இருந்த ஒரு தமிழர்களோட இறந்தவர்களை புதைக்கிற ஒரு முறைன்னு சொல்லுவாங்க. அதாவது முதுமக்கள் தாலிக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா இறந்தவர்களுக்கு பிடிச்ச பொருட்கள், அது மட்டும் இல்லாமல் வந்து எலும்புகள், அவளுக்கு பிடிச்ச பொருட்கள் இதெல்லாம் வச்சு மூடி அவங்க வந்து புதைச்சி வைப்பாங்க. இந்த மாதிரி வழக்கம் வந்து உடலோட புதைச்சி வைக்கிற சில பழக்கமும் இருக்குது. ஸோ இந்த மாதிரி வழக்கம் வந்து சங்காலத்தில் இருந்து ஒரு இறந்தவரை புதைக்கிற முறையாக இருந்திருக்கு.
அதாவது வந்து வெறும் அவங்க வந்து அவங்க இறந்தவர்கள் வந்து இறந்ததுக்கப்புறம் அவங்களுக்கு ஒரு வாழ்க்கை வாழ்வாங்க. அப்போ வந்து அந்த பொருட்கள் தேவைப்படுங்கிறதுக்காண்டி அந்த புதைச்சி வைக்கிற ஒரு முறை வந்து சங்காலத்தில் வந்து இருந்திருக்கு. இதே மாதிரி முதுமக்கள் தாழி வந்து மூணு மூணுக்கு மேற்பட்ட முதுமக்கள் தாழி வந்து அந்த பகுதியில் கிடச்சுன்னு சொல்கிறாங்க. இந்த இந்த மாதிரி வந்து இந்த நாட்டரசன் கோட்டை பக்கத்தில் இருக்கிற அந்த காட்டுப்பகுதியில் வந்து பார்த்திங்கன்னா முதுமக்கள் தாழி, அப்புறம் வந்து இரும்பு உருக்காலை, கல்வெட்டம், இதே மாதிரி பல விஷயம் கிடச்சிருக்கிறதுனால சங்க காலம், பெருங்கற்காலம், இரும்பு காலம் இந்த மாதிரி காலங்கள்ல இருந்து இந்த பகுதியில் வந்து மக்கள் வாழ்ந்துருக்காங்கிறது வந்து தெரிய வந்திருக்கு. ஒரு பழமையான ஒரு இடமா தான் வந்து அந்த நாட்டரசன் கோட்டை பகுதி இருந்து இருந்திருக்குன்னு தெரிய வந்திருக்கு. ஸோ தான் அங்கே கிடைச்ச பெருங்கற்காலத்தை சார்ந்த ஈமச்சின்னங்களோட வரலாறு. Thank you. வேறு பற்றி வீடியோ பேசினா கீழே கமெண்ட் பண்ணி பிடிச்ச லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.